அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான ஆவணி மாத ராசி பலன் தான் சொல்றோம். அந்த வகையில இப்போ தனுசு ராசிக்காரன் சொல்றோம். தனுசு ராசிக்காரன் பார்த்தீங்கன்னா ஒரே குறிக்கோள், ஒரே சிந்தனை, நேர்கொண்ட பார்வை, கள்ளம் கபடமற்ற குணம். சில நேரத்துல யார் என்ன சொன்னாலும் கேட்கறது, சில நேரத்துல யார் எதை சொன்னாலும் கேட்காம இருக்கிறது, இப்படிதான் இருப்பீங்க. சில நேரத்துல நல்லவராக இருப்பீங்க, சில நேரத்துல கெட்டவராக இருப்பீங்க. இப்படி மாறி மாறி தான் வருவீங்க. உங்க வாழ்க்கையிலையும் இப்படிதான் இருக்கும். உங்களுக்கு நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் இந்த ஆவணி மாத கிரகங்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ராகுவும் சனியும் இணைந்து கத்திரி தோஷம் என்று சொல்லக்கூடிய வெட்டி விடம் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. கட் பண்ணிடும் அது. அப்படிப்பட்ட தோஷம் ஏற்பட்டது. அப்போ அந்த தோஷம் மூணாம் இடத்துல ஏற்பட்டதுனால உங்களுடைய இளைய சகோதரம், தம்பியா இருக்கலாம், தங்கையா இருக்கலாம். நீங்க ஆணா இருந்தா கல்யாணம் ஆயிருந்தீங்கன்னா மனைவி வழி உறவா இருக்கலாம், பெண்ணா இருந்து கல்யாணம் பண்ணா கணவன் வழி உறவா இருக்கலாம். இவங்களுக்கு எல்லாமே பிரச்சனை வர சேரும். அப்போ கவனமா இருக்கணும், முன்னெச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா முக்கியமான உறவு இல்லையா, பார்த்து பேசி நடக்கணும். அடுத்தாக வண்டி வாகனம் போகும்போது உங்களுக்கும் விபத்து ஏற்படலாம், வண்டிக்கும் விபத்து ஏற்படலாம். அப்போ அதை கவனமாக பார்த்துக்கணும். நமக்கும் ஏற்படக்கூடாது, வண்டிக்கும் ஏற்படக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நடந்துக்கணும். முயற்சியெல்லாம் கொஞ்சம் தடைபடும், அதுக்கும் கவனமாக இருந்துக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு வரணும். இப்போ இதெல்லாம் நீங்கள் நல்லபடியாக வரணும்னு கேட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல துர்க்கைக்கும் தேய்பிறை அஷ்டமியில பைரவருக்கும் தொடர்ந்து வழிபட்டு வரணும். இந்த பிரச்சனைகள்லாம் உடனுக்குடன் தீர்க்கப்பட வேண்டும் என்றால் துர்க்கையிலே சூலினி துர்க்கையையும் பைரவர் அம்சத்திலே கால பைரவர் என்று சொல்லக்கூடிய கால பைரவரையும் வணங்கி வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை உடனே தீரும். அவர் முறைப்படி அவருடைய வழிபாட்டு முறைப்படி பண்ணிட்டு வரணும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே சூரியனும் கேதும் இணைந்து கிரகண தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். மூடி மறைக்கும் கிரகண தோஷம் சொல்லியிருக்கார். அப்ப என்ன நடக்கும்? 9ஆம் இடத்துல அது நடக்கும்போது உங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் தள்ளி போகும். ஒரு ப்ரொமோஷன் வருது, அது தள்ளி போகும். ஒரு நல்ல சுபகாரியம் நடத்தணும்னு நினைச்சிருப்பீங்க, அது கொஞ்சம் தள்ளி போகும். பிரேக்கப் ஆகும், பணம் இல்லாமல் போகும், எதனா ஒரு வகையில தள்ளி போகும். வேண்டுதல் பிரார்த்தனை இருந்தால் அதுவும் தள்ளி போகும். அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள பண்ண முடியாமல் போயிடும். தந்தையார் உடல்நிலை பாதிக்கப்படும். தந்தை வழி உறவுகள் மூலியமா பிரச்சனைகள் வந்து போகும். எல்லாமே நடக்கும். அப்போ இதுல இருந்து வெளிப்படணும்னா வீட்டுக்கு அருகாமையில் உள்ள பழமையான சிவன் கோயில் சென்று வரலாம்.
திங்கட்கிழமை, சனிக்கிழமை இப்படி போய் வழிபட்டு வரலாம். காளியம்மனை வழிபட்டு வரலாம். செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமியிலே இந்த கோயிலில் போய் கேட்டுல வழிபாடு முறைகள் கேட்டு தெரிஞ்சு அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். உடனடியாக தீர்வு கிடைக்கணும்னா திருவாலங்காடு காளி கோவில் வழிபட்டு சிவனையை வழிபட்டு வரலாம். இது உடனே பலன் கொடுக்கும். இது திருவாலங்காடு மட்டும் இல்லை, சிதம்பரத்திலுமே அந்த காளி கோயிலும் தில்லை காளின்னு சொல்லுவாங்க. காளியும் நடராஜனும் இருப்பாங்க சிதம்பரத்தில். அங்கே சென்று வழிபடலாம். எப்படி எடுத்துக்கலாம்? இந்த வடக்கு பக்கத்துல இருக்கவங்க, தமிழ்நாட்டில் வடக்கு பக்கத்துல இருக்கவங்க இந்த திருவாலங்காடு போயிட்டு வரலாம். தெற்கு பக்கத்துல இருக்கவங்க சிதம்பரம் போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருப்பதால் வேலை விஷயம், தொழில், வியாபாரம் இது சம்மந்தப்பட்ட கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், வறுமையாக இருக்கும், வறட்சியாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ உண்டு வேலை உண்டு நான் உண்டு இருக்கேன் அப்படி தான் இருப்பீங்க. எந்த ஒரு ப்ரொமோஷன் இல்லை, எந்த ஒரு டிரான்ஸ்ஃபரும் இல்லை, உத்தியோகத்தில் எதுவும் ஒரு ஏதோ வேலை பார்க்குற மாதிரி அப்படின்னு தான் இருக்கும். அதே மாதிரி தொழிலையும் அப்படி தான், வியாபாரத்துலையும் அப்படி தான். ஏதோ போயின்னு இருக்கு, அவ்வளோதான். கீழேயும் போல மேலேயும் போல அப்படிதான் சுமாராக இருக்கு, நடுநிலைமையாக இருக்கு, இப்படிதான் சொல்லிட்டு வருவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மாமன் மைத்துனர் வகை, தாய் வழி ஒரு மூலியமா நல்ல லாபம், நல்ல உதவிகள் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும். அவங்க மூலியமா கிடைக்கக்கூடிய சொத்து பத்து இருந்தால் கூட வந்து சேரும். பண உதவி, பொருள் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மனைவி கணவனுக்கும் கணவன் மனைவிக்கும் ரொம்ப ஒற்றுமை இருக்கும், ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். ரெண்டு பேரும் ஒன்றா பேசி தான் முடிவு பண்ணணும், அப்படிதான் இருக்கும். உங்களுடைய செயல் திறன், நோக்கம் எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால் நல்லதாக நடக்கும். அரசியல், சினிமா, பொது வாழ்க்கை, சமூக சேவகை, இது மாதிரி விஷயத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாமே யாரோட இணைஞ்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். கூட்டு முயற்சி பலன் கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்போது உங்கள் ராசியாதிபதி குரு பகவான். அந்த குருவுக்குரியவர் முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமான்லேயே சுவாமிமலை முருகன், சுவாமிமலை முருகன் கும்பகோணத்தில் இருக்காங்க. அவரை வழிபட்டு வரலாம். வழிபட முடியாதவர்கள் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வரலாம். குரு தட்சிணாமூர்த்தி சிவனுடைய அம்சமாக விளங்கக்கூடியவர், குருவுக்கு அதிதேவதை. இப்போ அந்த குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபட்டு வரலாம். வியாழக்கிழமையில வழிபட்டு வரலாம். செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்பொழுது ஆதரவற்ற அனாதை குழந்தைகள் வகை ஒரு 7 வயசு வரைக்கும் குழந்தைகள் தான். அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். கல்விக்கு, படிப்புக்கு உபகரணங்கள் தேவையானது, பண உதவி, பொருளுதவி எல்லாமே செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லாமே கிட்ட வந்து உங்களுடைய வெற்றி உறுதியாக்கப்படும். பெரிய மனிதர் தொடர்பு கிடைக்கும், அதை தக்க வச்சுக்கணும். ஒரு குருவா வந்து வழிநடத்துறவங்க இருந்தாங்கன்னா அவங்க சொல்படி கேட்டு நடக்கணும். இதெல்லாம் தனுசு ராசிக்காரனுக்குரிய விஷயமா சொல்லப்படுது. இதை கவனமா கேட்டு நடத்தணும். எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும், டக்குன்னு மாறக்கூடாது. அந்த மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு சில விஷயங்களை தோல்வியடைய செய்யும். அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆவணி மாத பலன் கண்டிப்பாக நன்மை தான் செய்யும் சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.